போடா தேவடியா பையா போடா. மானாவரியா போட்டு அடிக்கிறேன் உங்க அம்மா தாலியா இருக்கா? டேய் உன்ன என்ன பாய் என்ன பாருங்க, நான் என்னத்துக்கு அடிப்பேன்? டேய் அட போயிச்சா போட போடா. பல்ல சாச்சி விடும் போடா. என்னப்பா ஆட்ட பாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்? டேய் எப்பா கூத்து வேணா ஒரு புண்ணாக்கு வேணாம்டா எப்பா. இவ்வளோ ஆடி அடி வாங்க என்னால முடியாதுடா.
ஏம்பா? ஏன் ஏன் நான் கஷ்டப்படல?
நான் வரலடா போடாப்பா. யாரு என்ன கஷ்டப்படுறா?
ஏன் அடி வாங்க மாட்டியோ? அடி வாங்க மாட்டியோ?
என்னதா?
அடி வாங்க மாட்டா?
ஏய் அடிக்கலடா ஒரு அளவுக்குறா.
ஆ, ஏன் நாங்களும் கஷ்டப்படலையா?
என்ன ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற? இதுக்காடா எங்க ஆத்தா இப்ப பெத்து போட்டு வச்சுக்கிறான்.
நாங்களும் கஷ்டப்படலையா?
என்ன கஷ்டப்படுற?
ஏய், ஏன் கம்பெனில பெட்டிக்கார கஷ்டம் இல்லையா?
யாரா?
வெட்டிக்காரு.
ஆ பெட்டிக்காரு பாரு மைக்ல டைனோசர் வாய் தர்றீங்க மாதிரி பாத்துங்க.
மலர் கொடுத்தேன்.
உக்காலுக்கு புள்ளை கொடுத்து உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்கு அமைங்கிறாரு.
ஏன் மிருதக்கார் கஷ்டப்படலையா?
அந்த மேல உக்காந்து டொக்கு புக்கு டொக்கு புக்கு டொக்கு புக்கு டொக்கு புக்கு.
ஏன்டா கம்பெனியில் விரிவாகி சாலகார கஷ்டம் இல்லையா?
யாரு தாளத்துக்கே நோவலா போட்டுங்கிறாரு பாரு.
தாளக்காரு.
டேய் மா டேய் தாளம் வீரில் விட்டுட்டு போகுது, பொறுமையா போடுமா. இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஏன் நான் கஷ்டப்படலையா?
என்ன கஷ்டப்படுற?
நீ மட்டும் தான் கஷ்டப்படுறியா?
ஏய் வர முடியாதுடா கூத்துக்கு வர முடியாது.
வேற என்னத்துக்கு விட்டு போனா யார் வச்சு ஆடுறது?
எங்க அம்மா அப்பா எப்படிலாம் என்ன வளர்த்தாங்கடா பாய் மானே போடாடா.
ஐயோ,
இதுக்காடா பெத்து போடுறாங்க.
ஏய்
வரமாட்டேன் சொல்றல, போடா போடா.
ஏய் வர முடியாதுடா வர முடியாதுடா. டேய் போவ இங்கே நீ பண்ணி கேட்காத.
ஏய், ஏன் கடங்கார கம்யூனிட்டி
வர முடியாதுன்னா வர முடியாதுடா. யாரு
நீ போனா அவனை சும்மா விட்டுருவாங்களா?
யாரு?
கீழ்நெல்லை சக்தி கணபதி நாடக மன்றத்துல பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறல.
ஆமா எவ்வளோ?
பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் அடுத்த வருஷம் சேர்த்துறேன்.
இன்னொரு ஐம்பதாயிரம் சேர்த்துக்கோ, ரவுண்ட் ஆயிடும். ஆ ஆமா.
கணேச என்கிட்ட வாங்கல, அது விசிறி போட்டு போடா கடங்கார கம்யூனிட்டி.
யாரு கடங்காரன்?
நீதாண்டா.
டேய் பணம் வாங்கின நான் கடங்காரன் இல்லடா.
ஏம்பா
பணம் கொடுத்தாரு முதலாளி, அவரு தான் கடங்காரன். அவரு பின்னால நான் சுத்துனா என் பின்னால அவரு சுத்துவாரா? அதானே தெரியாது பேசிக்கலாம்.
வாங்குற வரைக்கும் நீ சுத்தன
ஆமா
வாங்கினதுக்கு அப்புறம் அவர் தான்ப்பா
சுத்தணும்.
வாங்கணும் நான் வல்லலு, அவரு தான் கடங்காரன்.
கொடுத்தவ
கடங்கார கம்யூனிட்டி.
ஏய் வரலடானா மேல கை ஆமா வரலடா.
ஏய் வரலன்றல வரலன்றல பணம் வாங்கணும்ல,
ஆ டேய் பணத்தை யாரை வச்சுக்கிட்டா கொடுத்த?
கொடுத்துட்டு போயாண்டா.
பணத்தை உங்க அம்மால வச்சுக்கினு.
யாரை வச்சுக்கிட்டு கொடுத்த? நியாயம் இது நியாயம்பா. எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்த?
ஏய், உம்மால வச்சுதான் கொடுத்த.
டேய் எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்த?
சத்தியமா உங்க அம்மால வச்சுதான் கொடுத்த.
நீ எங்க அம்மால ஐயோ கோவத்துல ஏதோ வளர்றோம் போல நானு. எங்க எங்க அம்மாவை
உங்க அம்மாவை வச்சுக்கின்னு தான் கொடுத்தேன்.
எங்க அம்மாவை பக்கத்துல வச்சுன்னு கொடுத்தேன். நான் இல்லைன்னு சொல்ல, இட்டு தலைமையில வச்சுன்னு சொல்றேன்.
ஆமாண்டா. ஆ ஆமாண்டா.
பணத்தை எங்க அம்மா வச்சுன்னு தான் கொடுத்தேன். எங்க அம்மா வச்சுக்கின்னு ஆட்டம் ஆடிக்கோ, என்ன கூப்பிடாத.
இன்னத்துக்கு நான் எங்க போய் கூப்பிடாருச்சா?
போன் பண்றா.
ஏய்,
இந்த வேலையை விட்டா அவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஏய், நீ தாண்டா ராகணி மிஷின் கூத்தாடி போய்க்கணும்.
ஏன் ஏன்பா
ஐயாவுக்கு இந்த வேலையை அவசியம் கிடையாது. பல வேலைகள் காத்து கொண்டிருக்கிறது.
ஓ, என்னப்பா எஸ்ஐ போஸ்டிங் காத்துக்குதா?
கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் காத்துக்குது ஐயாவுக்கு. அதை விட பெரிய வேலை.
அது ஒரு பெருசு.
ஆமா, அதை விட பெரிய வேலை,
நான் ஐட்டியா?
கலெக்டர் வேலையா?
அதை விட பெரிய வேலைடா.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஏய், அச்சரை பார்க்க சன்ன மோட்டாண்டா சாராய கடை வச்சு போயிச்சுக்குவ போடா என் வென்று.
என்னப்பா
அச்சரை பார்க்க சன்ன மோட்டாண்டா சாராய கடை வச்சு போயிச்சுக்குவ.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேவைப்படுறது இன்னைக்கு நிறைய அதுதான்டா.
ஆமாண்டா.
அங்கங்க வச்சு போடுறாங்க, இடம் தெரியாது சுத்திங்க அழகுறாங்க.
ஏய், ஊருன்னு தான் ஒரு டாஸ்மாக் கடை இருக்கணும்.
இருக்கணும்.
பக்கத்தூர கடை வச்சுறான், போய் சாப்பிட்டு வந்தா வழியில போலீஸ் மறக்கிறாங்க.
மறக்கிறான்,
அப்படியே ஓவரா சாப்பிட்டு வண்டியில இருந்து கீழே விழுந்தா கை காலெல்லாம் தேய்ச்சி முட்டு.
தேய்ச்சி போகுது.
என்னத்துக்கு வம்பு? நம்ம ஊர்லயே கடை இருந்தா சாப்பிட்டு பத்துக்கலாம், வாந்தி எடுத்துட்டு நாய் வந்து நக்கி நடக்க போகுது மூஞ்ச.
ஆ என்னத்தா மூஞ்ச? டேய் உனக்கு மட்டும் ஒரு நல்ல வேலை தேடிக்கினே,
ஆ
உனக்கு கூட கஷ்டப்படுறேன்
நானு.
ஆமா
ஆ அடி வாங்குற உன்னை கூட அடிக்கிற எனக்கு தானே கஷ்டமா இருக்குது.
ஆமாண்டா. பூ அடி வாங்குறத விட அடிக்கிறவனுக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
உண்மைதான்.
அடிக்கிறியா கையை தூக்கி தூக்கி உனக்கு சப்பம் வராது.
என்னத்த சப்பை வர்றதா?
கை சப்பையா?
கை சப்பை.
ஆ, தூக்கி அடிக்கிறீல்ல.
உனக்கு மட்டும் ஒரு நல்ல வேலை பார்த்துக்கினே.
ஆ, கவலையே படாத, பக்கத்துல உனக்கு ஒரு கடை போட்டு கொடுத்துறேன்.
எனக்கு ஒரு வேலை பார்க்கக்கூடாதா?
எனக்கு ஒரு கடையா?
ஆமா, சால்னா கடை.
என்ன கடைப்பா? ஓ என்ன கடை?
சால்னா கடை.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை, உங்க ஆத்தா உந்து நக்கிற வேலை.
சரி சரி எங்க எடுத்து விட்டு போச்சே என்ன?
என்ன?
எனக்கு நக்கிற வேலை.
ஆமா.
கம்யூனிட்டி
அம்மா, இவன் லூசு பொழுக்கு தெரியும்மா.
யார் புச்ச?
ஏய் ஏய், கீழ்பாக்கத்துல இருந்து தானே வந்து நீ?
யார் புச்ச? ஏய்,
என்ன கிடையாது, கிடையாது.
நெய்யாடு பக்கத்துல வந்துக்கிறேன்.
கண்டிப்பா நீ தான் லூசு.
யார்
அச்சு கீடா,
எப்படா
யாரை பார்த்து லூசுன்றா?
நீ தான் லூசு.
எப்படி
இப்ப எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
உங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
சரி,
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பெரிய நீ லூசு,
நாலு லூசு கடைக்கு போயிட்டா.
இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான். வீட்டுல கத்தி யாரு?
நாலு லூசு.
நீதான்.
கன்ஃபார்ம்.
யாரு? நாலு லூசு.
ஆமா, சொன்னது புரியலையா?
புரியல எனக்கு, புரியல.
இப்ப எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
சரிப்பா.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பெரிய நீ லூசு,
நாலு லூசு.
ஆ, என்ன
ஏண்டா ஆ
லூசு கூட பேர் வைக்கிறாங்க.
அவன் குடும்பத்துல வச்சுக்கிறான் உனக்கு ஏம்பா?
சரிடா.
பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டா.
வீட்டுல கத்தி யாரு?
நான் லூசு விட்டா லூஸ் ஆக்கலாம்.
கன்ஃபார்ம்.
லூஸ் ஆகல நான் பாக்குறேன்.
நீ சொன்னது உண்மை தாண்டா.
என்னடா?
உண்மையாலுமே ஐயா லூஸ் தாண்டா. உள்ள போற சட்டியை வெளில போட்டுக்கிறான் பாரு, லூஸ் தாண்டா இருந்தாலு.
ஏய், அருவுதா இல்லையா? உள்ள லைட் தானே போட்டுக்கிறாங்க. ஜட்டி உள்ள போட்டு தானே மேல சாக்ஸ் போடுவாங்க. வயிற்றுக்கு சோத்து விட்டியா நாஸ்டா பண்றையா?
ஏச்சா நாஷ்டா தான் பண்ணுவாங்க, சோறு தந்துடுவாங்க.
தம்மா துண்டு பையனுக்கு தெரியும். தம்பி டேய் இந்திரா, டேய் நீ ஜட்டி எங்கடா போட்டுக்கிற? ஜட்டி உள்ள தானே போட்டுக்கிறா? இந்த பாரு மேல போட்டுக்கிறான் பாரு அந்த
டேய் அவன் ஜ அவன் ஜட்டியே போடலடா. டேய் அவன் ஜட்டி போடாத மேலே பேண்ட மாட்டேங்கிறான்டா.
ஆ, ஜட்டியா போடல நீ? சேம் சேம் பப்பி சேம்.
எங்க அது சேம் சேம் பப்பி சேம்?
அது கூட ஆ
ஏன் சௌகரியம்?
நான் ஜட்டி உள்ள போடுவேன்.
ஆட வெளியே போடுவேன், ஆட போடா முட வந்து நிற்பேன்.
ஆ
போட பாட்டியாலே அடிப்பாங்க.
யார் அது?
போடாத வந்தனா.
ஏன் சவுத்து தான் நான் வருவேன்.
ஆ சரி விடுங்க.
ஓ சௌகரியம் வர முடியுமா? இது ஒரு குறையா சொல்லி
ஆ அவ்வளோதான்.
அடிக்கிற வழியில
ஆஹா அடிச்சுங்கடா, நான் பாட்டு நின்று கிடக்குறேன். அதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட் பா. அடிப்பா அடி.
வா வாங்கடா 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 வாங்கடா
ரமேஷ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
மயிரை புடுங்க போறாங்க. கம்முனு உக்காரியா, பொட்டியில தண்ணி ஊத்திடுவேன்.
அப்புறம் அப்புறம்
அடிச்சுங்கிறாரு அடிச்சுக்கிறாரு. ஏன் பேராண்டா
வாங்கடா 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 வாங்கடா.
மகளிர் குழுவில் லோன் தர்றாரு, வாங்குறேன்.
என்ன தேடுறா?
இல்லைங்க
சரி வாங்கடா வாங்கடா.
ஐயா என்ன ஆச்சு?
அடிப்பா அடிப்பா.
கம்முனு என்ன அப்படிடா?
ஏய் அடிச்சு போட்டு போற, அடிக்க நீங்க அடிக்க போறியப்பா?
ஆமாடா அடிப்பேன்.
இன்னைக்கெல்லாம் அடிக்க போற. அடி.
அடிக்கிறதுக்கே பிறந்தவன் நானு.
சரி அடிப்பா.
ஏன்டா அடிக்க மாட்டானா?
அடி நீ அடி வா அடிப்பா.
அடிடா
ஏய் நிக்கிற அடியா.
பத்தலா?
பத்தல அடி, பத்தலப்பா அடிப்பா.
என்னடா இவ்வளோ அடிக்கிற பத்தல?
ஏய் ஒத்த அட்ரா பார் வெறி ஆயிடும் அப்புறம் சத்தியமா அட்ரா.
ஏய்
என்னடா செண்டு மாறுது?
நான் நான் நல்ல மூட்ல இருக்கும்போது அடிச்சிடு.
டேய் அடிச்சிருடா.
ஏய் அட்ரா ஒத்த அட்ரா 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 வாடா. பாப்பா கைட்டுமான்னு பாக்குறேன்டா. அட்ரா வாடா வாடா.
டேய் இதா
ஏய் அட்ரா.
டேய்
ஏய் ஒத்த அட்ரா அட்ரா வாடா.
அடிக்கிறேன்டா.
பத்தல அட்ரா. ஏய் உமா தாலியாரா அட்ரா. ஏய் அட்ரா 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 ஒத்த அட்ரா. ஏய் ஏய் அட்ரா
டேய்
டேய் டேய் டேய் இருடா, என்னடா ஆச்சு?
அட்ரா அட்ரா. டேய் அட்ரா அட்ரா. நீ தானே அடிக்கிற அட்ரா.
டேய் அடிச்சிருடா.
ஏய் அட்ரா.
இல்லடா
பத்தல பத்தல பத்தல. பத்த சினம் கொண்ட சிங்கத்தை கலரி விட்ட. அட்ரா டேய் அடங்கம்மா மணிவாஸ் வாயா.
எப்பா
சத்தியமா இனி நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
ஆ இதுக்கு மேல எந்த பப்புனு வருஷம் வெளியே வந்தாலும் அடிக்கூடாது, சரிதானா?
அடிக்கவே மாட்டான். ஆஹா அடிக்க மாட்டேன்.
ஆ காலவி
யாரா?
நான் யாரு எப்பேற்பட்டாலே
கோழி கடைக்காரன் நின்னு கோரி வரணும்.
யாருன்னா கேட்டாங்களா மருவத்தூர்ல?
ஒரு விளம்பரம் தான்.
எதுக்குடா
என்ன
நீ சொல்ல சொல்ல எனக்கு போனி ஆக மாட்டேங்குது.
உயிருள்ள கோழி போட்டா போனி ஆகும்டா.
ஆ
ரெண்டு நாள் முன்ன சட்ட கோயிலா போட்டா எங்கிருந்து போனி ஆகும்?
யார் சொல்லிவிடு.
நீ சொல்லு.
வா அடி வா
ஐயோ
எப்பா தேட மனுஷனா
வா.
டேய்
சத்தி நீ சத்தியமா அடிக்க மாட்டான்.
உன்னை அடிக்கவே மாட்டான்.
எந்த பப்புனு வாசக்காரன் வந்தாலும் அடிக்கூடாது.
டேய் பட்டவன்
நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஆ மயிரை புடுங்க பிறந்த.
நான் ஏன் பிறந்தேன்?
ஏண்டா பிறந்த ஏண்டா பிறந்த சொல்லு.
டேய் கலிங்க நாட்டிலே நான் ஒரு விடிவெள்ளி.
ஆனால் இங்கு வந்த காரணம் என்ன?
நீ விடிவெள்ளி என்றால் நான் கட்டியக்காரன், அவர் பேப்பர் பாய்ஸ். அம்மா என்ன?
நான் விடிவெள்ளிய நீயே வில்லேஜ் comedy கட்டிக்காரன்.
ஆ யாரு? நான் கட்டியக்காரன். ஆமாம், அவர் paper boys.
அவரு Paper boy. Paper boy இங்க வந்து
நான் பெட்டிக்காரன், நான் ஹார்மோனியக்காரன்.
லைட் பண்ணிக்க. ஆ
பெட்டிக்காரன் இல்ல ஜட்டிக்காரன்.
டேய் சார்
பாரு கம்முன்னு இருக்க மாட்டாங்க மேல.
அடிங்.
எங்க தெரியும் சார் பார்த்தாலே
ஏய் மைக் ஆஃப் பண்ணி சிரியா. ஓட்ட ஓட்டப்பல்ல போய் மைக் மாட்டி போகுது.
டேய்
நான் ஏன் வந்தேன்?
ஆ
எதற்காக வந்தேன்?
சிறிய முத்தாரத்தை களவாடி சென்றால்
யார் பசி தீரும்?
பனி
என்ன ஒண்ணுபா?
பனி நேத்தா.
யாரு?
ஆ ஆமா
நானு பனி எடுக்கணும்.
எங்க அண்ணன் சொன்னா கேளண்டா எத்தனையா
பனி நேத்தாப்பா.
தள்ளு. யாரு? நான் பண்ணி எடுக்கணும்.
எப்பா இங்க வா.
ஏறா இந்தா
ராமாபுரம் காடு, வந்தவாசி ரோடு,
ராமாபுரம் காடு, வந்தவாசி ரோடு.
வந்தவாசி ரோடு.
என்ன அடிக்கிறவன் பாடு.
அடி பைசா நிறுத்து. என்னை யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா. அவன் தான் சொல்லுவான், நான் சொல்ல மாட்டேன் என்ன?
உன்னை அடிச்சாக்கா வந்தவாசி ரோடு,
ஆமா,
வர வழியில ராமாபுரம் காடு,
உன்னை அடிக்கிற நானு பாடு சொல்லிட்டல்ல, இனி அடிக்க மாட்டான்.
பாடு. ஆமா,
கையில போட்டா ரிங்கு, என் அச்சனை ஓத்தா உனக்கு சங்கு.
ஏய்
வேலூர் தாண்டா காட்பாடி, இந்த பளிங்கனை பகத்து கொண்டால் நீ டெட் பாடி.
ஆமா, ரோடு போனா ஊத்துவாங்க தாரு, என் அச்சனை ஓத்தா நீ டாரு.
தாரு
அவ்வளவுதான்.
ஏய்
ஆ,
போகட்டாம். நான் ஏன் வந்தேன்?
எனக்கு நீண்ட நாள் ஒரு
ஆசை
என்ன ஆசைங்க?
இந்த விஜயபுரி சாம்ராஜ்யத்தை
நானே ஆள வேண்டும்.
அடப்பாவி, போனா போதுன்னு பதவி போட்டு கொடுத்தா இந்த நாட்டோட சுத்தி போறேன்றானப்பா.
ஆ சுத்தி மூலம் பாக்குறான்பா.
டேய், பதவி வந்து வைத்துக் கொண்டு என்ன பண்ண முடியும்?
ஆ
ஏ
அதை வைத்துக் கொண்டால் எதுவும் செய்ய முடியாது.
முடியாது. ஆ
ஆகையால ஆசை
இந்த நாட்டை பிரிக்க வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை.
ரைட்டு, ஆகட்டுங்க சொல்ல.
என்னோட உறுதுணை நீங்க இருக்க வேண்டாம். புறாகாத
Right okay.
புறாகாத.
என்ன சொன்னேப்பா? என்ன சொன்ன?
நாடா ரைட் ஓகே என்னடா?
ஏ எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட்டு ஓகே என்ன?
ஏன்டா இந்த காது என்னாச்சு?
இந்த காது ஒரு வாரமா கேட்கல, சீ ஓய்வுது.
சி திருப்ப கேட்காத மாதிரி வச்சுக்கிறான்.
இந்த காது கேட்காது. அதான் ரைட்.
சொன்ன கழகத்துவாக செய்து முடிக்க
வேண்டாம்.
ஆ ரைட்டு.
இனி முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது.
புறப்பட்டு ஓட்டு.
மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. என் பாட்டை கேட்டுடி. மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. என் பாட்டை கேட்டுடி.
ஆரம்பத்திலே நாட்டை கிடைக்க வேண்டும் என்று மங்களகரமா பேசி புறப்படுகிறேன்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது
ஆரம்பத்திலே வைக்கிறான்டா எவனோ முத்துப்பள்ளி.
ஏங்க அவன் ஏதோ வயிற்று பழப்புக்காக பாடுறான், அவனை பத்தி நமக்கு என்ன கவலை?
பாடுபவர் பாடட்டாம், பேசுவார் பேசட்டாம். அதை பத்தி கவலை.
ஆ.
பதவிக்காக பாதை மாறி செல்லாதே, படுபாவி விரைவில் கம்பி என்ன போகாதே. பதவிக்காக பாதை.